வ.உ.சிதம்பரம்பிள்ளை. வ.உ.சிதம்பரம்பிள்ளை எல்லாருக்கும் தெரியும். வ.உ.சிதம்பரம்பிள்ளை மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர். அவரை இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆனா அவர் அந்த காலகட்டத்தில் அவர் எவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். சுதேசி இயக்கம், சொந்த பணத்துல சொத்தெல்லாம் விற்று ஒரு ஆங்கிலேயருக்கு எவ்வளோ பெரிய பெரிய ஒரு ஏகாதிபதி அவங்களுக்கு எதிராக இந்தியாவிலேயே தனி ஒரு கப்பலே வாங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து நடத்தியிருக்காரு அப்படின்னா சுதேசி கப்பல் எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகான்னு சொல்லணும். அவர் வந்து அவருக்கும் பாரதிக்கும் உள்ள நட்பு பற்றி சொல்ல போறேன் இன்னைக்கு. பாரதியாருடைய வரிகள் அத்தனையுமே விடுதலை வேட்கை, விடுதலை தாகம் இருக்கதா இருக்கும், சுதந்திர இந்தியா. அதுல வ.உ.சி படுற பாடுகளையும் கூட அந்த வரிகள்ல சொல்லியிருப்பாரு. அது எடுத்துக்காட்டு எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த விஞ்சு துறை அப்படின்னு ஒருத்தர் வந்து கலெக்டர், ஆங்கிலேய கலெக்டர் இருந்திருக்கான். அவன் வந்து வ.உ.சியை ரொம்ப துன்பப்படுத்திருக்கான். அதாவது எது எடுத்தாலும் சிறையில போடணும் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணும் பொழுது விஞ்சு சொல்ற வரிகளை, விஞ்சு என்ன சொல்றானோ அதுக்கு ஒரு ரெண்டு வரி, அதுக்கு பதிலா வ.உ.சி என்ன சொல்றாரு சொல்ற மாதிரி ஒரு கற்பனை ஒரு பாட்டு எழுதுறார் பாரதியார். விஞ்சு என்ன சொல்றார்? நாட்டிலெங்கும் சுதந்திர வாஞ்சையை நாட்டினாய் கனல் மூட்டினாய், வாட்டை உன்னை மடக்கி சிறைக்குள்ளே மாட்டுவேன் வழி காட்டுவேன் அப்படின்னா வலிக்கிற மாதிரி உன்னை செய்வேன் அப்படின்னு சொல்லி விஞ்சுத்துறை சொன்னதுக்கு பதில் வரி அடுத்த வரி எழுதுறாரு பாரதியார். அதாவது வ.உ.சி சொல்ற மாதிரி, சொந்த நாட்டி பார்க்கடிமை செய்தே துஞ்சிடோம் இனி அஞ்சிடோம், எந்த நாட்டினும் இந்த அநீதிகள் ஏற்குமோ தெய்வம் பார்க்குமோ அப்படின்னு சொல்லி வ.உ.சி திருப்பி சொல்ற மாதிரி. இந்த மாதிரி பாடல் வரிகள் போட போட ஆங்கிலேய அரசு வந்து, அந்த பிரிட்டிஷ் அரசு வந்து இந்த பாடல்களை தடை பண்ணுது. அடுத்து சிறையில பாக்குறாரு. சிறையில பார்க்கும்போது ராமன் போன்ற முகம், அதாவது முடிசூட்டுவோம் சொல்லும் பொழுது எப்படி முகம் இருந்துச்சோ, வனவாசம் போ அப்படின்னு சொல்லும் பொழுதும் அன்றலர்ந்த மலர் போல இருந்துச்சு, அது போல வ.உ.சியினுடைய முகம் இருந்துச்சுன்னு பாரதியார் சொல்றார். அப்புறம் வந்து அவர் வந்து அடுத்து பாரதியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பாட்டு, அதாவது மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கிலையோ அப்படின்னு சொல்லி மிக பிரபலமான பாடலாம். இந்த பாடலாம் தடை பண்ணிச்சான் பிரிட்டிஷ் அரசு. ஆனா பாரதியாருக்கும் இவருக்கும் நல்ல நட்பு இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல பாரதியாருக்கும் இவருக்கும் அந்த ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு. என்ன எதிர்ப்பு இருந்திருக்கு அப்படின்னா, தமிழ் மொழி மீது வ.உ.சி மிக மிக பற்றாளர். அப்ப பாரதியார் என்ன சமஸ்கிருத மொழி நன்றா உச்சரிக்கணும்னா தமிழ் மொழியில சீர்திருத்தம் கொண்டு வரணும் தமிழ் எழுத்துக்கள் அப்படிங்கும் போது கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி அதை கடுமையா எதிர்த்திருக்கிறார். வ.உ.சியினுடைய தமிழ் மொழி பற்று, தேசப்பற்று போற்றுவோம், வ.உ.சியை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.